வணக்கம். மருத்துவர் திரு திருமலை நடராசன் அவர்களுடைய புத்தகங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து கீரை வகைகள் வந்து கீரை வைத்தியம் அப்படின்ற புக்கை வந்து நம்ம பார்க்குறோம். இது என்னோட ஃபேவரட் புக்குன்னே நான் இப்போ சொல்லுவேன். ஏன்னா நான் படிச்சதுலேயே இந்த புக்கில் இருக்கிற இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கீரையும் அதோட மருத்துவ குறிப்பும் கொடுத்துருக்காரு. அது மட்டும் கொடுக்காம ஒரு ஒரு விதமாக நீங்கள் சமைச்சீங்கன்னா ஒவ்வொரு விதமான நோய் வந்து நீங்குமா. ஸோ நோய் நீங்கும் சமையல் முறைன்னு சொல்லி கொடுத்து அதுக்கு 1 2 3 4ன்னு ஒரு ஒரு கீரைக்கும் எக்ஸ்க்ளூசிவாக அதை எப்படி குக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி குக் பண்ணுறப்போ அந்த பர்டிகுலரான ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். அதை யார் சாப்பிடணும், எவ்வளோ அளவு சாப்பிடணும், குழந்தைகள்லாம் சாப்பிடலாமான்னு ரொம்ப டீட்டெயில்டாக ஒவ்வொரு கீரைக்கும் இந்த மாதிரியான குறிப்புகள் இருக்குது. முளைக்கீரை வந்து இப்போ எக்ஸ்க்ளூசிவானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைஜஷனுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. மலம் இலக்கும், குடலின் சூட்டை தணிக்கும், ஜீரணம் செய்யும், மூலச்சூட்டை தணிக்கும். அதே போல் நீங்கள் நிறைய டேப்லெட்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அதோட விஷத்தன்மை எல்லாத்தையுமே தணிக்குமா. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்ப நல்லதுன்னு போட்டிருக்காரு. இதை வந்து டெய்லியே நம்மளோட சாப்பாட்டில் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல வந்து தேவையான அளவுக்கு இரும்பு சத்து இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப மெயினான ரெண்டு விஷயம் என்னன்னா மூல நோய்க்கும் குடல் புண்ணுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காரு. இதோட நோயெல்லாம் நீங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சமையல் முறைகளும் இருக்கான். அதுல வந்து சமையல் முறை 1 2 3 4ன்னு சொல்லிட்டு பிரிச்சும் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம முளைக்கீரையை வந்து எப்படி வந்து நோய் நீக்கிற மாதிரி சமைக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 250 கிராம் முளைக்கீரையை ஃப்ரெஷ்ஷாக பறித்து 1 மணி நேரத்துக்குள்ளே நல்லா அலசிட்டு அதை வந்து வேரை மட்டும் எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு ஒரு 5 கிராம் வந்து மிளகுத்தூளையும் 10 உரித்த பூண்டு, ஒரு அரை தேக்கரண்டி சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு மண் சட்டியில கொஞ்சம் வேக வச்சு தண்ணி வத்தினோடனே எடுத்து பகல் உணவோட எடுத்து சாப்பிட்டுக்க சொல்லியிருக்காங்க. இது எதெல்லாம் சரி பண்ணும்னு பார்த்தீங்கன்னா வாய் குமட்டல், வயிற்று வந்து உப்பிசமா இருக்கிறது சரியாயிடுமா, மலம் நீங்காம இருக்கிற டாய்லெட்டே போக மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களுக்கு சரி பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. வறட்சி நீங்கும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உணவுக்கு முன்னாடியோ இல்ல உணவுக்கு பின்னாடியோ வந்து வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த மருத்துவ முறையில நீங்க முளைக்கீரை செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சரி பண்ணுமா. முளைக்கீரை நோய் நீக்கும் சமையல் முறை 2 சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 250 கிராம் வந்து முளைக்கீரையை நல்லா கழுவிட்டு வேற மட்டும் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளா எடுத்து ஒரு மண் சட்டியில போட்டுட்டு மிளகுத்தூள் ஒரு தேக்கரண்டி, சீரகம் வந்து பாத்தீங்கன்னா அரை தேக்கரண்டி, பூண்டு பல் வந்து 10, இது கூட எலுமிச்சப்பழ சாறு வந்து ஒரு சின்ன அளவு, ஒரு சிறிதளவு எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டு நல்லா ஆவிலேயே வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகல் உணவோட சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. இது எதெல்லாம் சரி பண்ணும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்றத சரி பண்ணிரும், நாவறட்சியை சரி பண்ணும், ரொம்ப தாகமா இருக்கு, தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா சரி பண்ணுமா.
வயிறு வந்து உப்பிசமா இருக்கிறத சரி பண்ணும், மூல நோயை வந்து ரொம்ப கண்டிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர ரொம்ப முக்கியமான குறிப்பு, புணர்ச்சியில் விரைவிலேயே சுக்கிலம் வெளியாவதை தடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சமையல் முறையில முறையா அதனை நீங்க முளைக்கீரையை செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்தந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ண முடியும். முளைக்கீரை சமையல் முறை 3 என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் வந்து 250 கிராம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முளைக்கீரையை நல்லா எடுத்து வாஷ் பண்ணிட்டு வேற கட் பண்ணிட்டு சின்ன சின்ன துண்டுகளா போட்டிருக்கணும். தேங்காய் பால் வந்து பாத்தீங்க அப்படின்னா 250 ml, பசும்பால் வந்து 250 ml, மிளகு வந்து 2 ஸ்பூனு, கிராம்பு வந்து 5 எடுத்திருக்காரு. ஸோ இது எல்லாத்தையுமே மண் சட்டியில போட்டு கொஞ்சம் வந்து உப்பு போட்டு நல்லா வேக வச்சு நீங்க வந்து எடுத்து வச்சுக்க சொல்லியிருக்காரு. இதை வந்து 8 நாள் வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா வயிறு தொடர்பான நோய்கள் எல்லாமே வந்து நீங்கி உடம்பு வந்து நல்லா வலுவாகும்னு சொல்லியிருக்காங்க. வயிற்றுல இருக்கக்கூடிய புண் எல்லாத்தையுமே அது நீக்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து குறிப்பு கொடுத்திருக்காரு பாருங்க. 3 முறைக்கு மேல் வந்து ரொம்ப வந்து பேதி ஆகுது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க அந்த இதோட அளவை வந்து குறைச்சிக்க சொல்லியிருக்காங்க. 40 வேளை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட சொல்லியிருக்காரு. மெலிந்த குழந்தைகளுக்கு வந்து தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா குளு குளுன்னு வருமா, வயிறு நோய் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அடுத்து வணக்கம். முளைக்கீரைக்கு நோய் நீங்க சமையல் முறை வந்து 4 இப்ப பார்க்க போறோம். இது வந்து எக்ஸ்க்ளூசிவா வயசானவங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. 250 கிராம் முளைக்கீரையை நல்லா அலசிட்டு வேரை மட்டும் கட் பண்ணி குட்டி குட்டி துண்டுகளாக போட்டு ஒரு மண் சட்டியில 5 நிமிஷம் லைட்டா தண்ணியை மட்டும் தெளிச்சு வேக வைக்க சொல்லியிருக்காரு. 5 நிமிஷம் கழிச்சு 2 எலுமிச்சம்பழ சாறை பிழிஞ்சு அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் வேக வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தொடர்ந்து இதை வந்து ஜீரணம் வந்து பிரச்சனையா இருக்கிறவங்களுக்கு, வயிறு உப்புசமா ரொம்ப நாளாவே இருக்கு அப்படின்றவங்களுக்கான எக்ஸ்க்ளூசிவான மருந்து இது. 7 நாள் சாப்பிட சொல்லியிருக்காரு. வயிறு உப்புசம் குறைஞ்சு நல்லா ஜீரணம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வயசானவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வணக்கம். முளைக்கீரை நோய் நீங்க சமையல் முறை 5. இது வந்து ரொம்ப ஜென்ரலான குறிப்பு தான். ஒரு 250 கிராம் வந்து எடுத்துட்டு நல்லா அலசிட்டு வேரை மட்டும் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளா தண்டோட சேர்த்து போட்டு துவரம்பருப்பு நல்லா வேக வச்சதையும் எடுத்து போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு மண் சட்டியில நல்லா கொஞ்சம் வேக வச்சுட்டு நல்லா நம்ம பருப்பு மொத்த வச்சு கடைஞ்சிட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம இதை சாப்பிட்டோம் அப்படின்னா பகல் உணவு, மெயினாக பகல் உணவுல தான் எடுக்கணும். வாய் வேக்காலம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வயிற்றுல வந்து உஷ்ண வாயு வந்து வர்றதையும் இது தடுத்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரலா இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளே பண்ணிட்டு இருப்போம். இது வந்து அநேகமா உங்களுக்கு வந்து தெரிஞ்ச குறிப்பா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சமையல் முறை 6 முளைக்கீரைக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 250 கிராம் வந்து முளைக்கீரை எடுத்துட்டு நல்லா அலசிட்டு வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு தண்டோட சேர்த்து சின்ன சின்ன துண்டுகளா வந்து போட்டு ஒரு மண் சட்டியில வேக வைக்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சமா உப்பு போட்டுட்டு அந்த தண்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுப்பை நீங்க ஆஃப் பண்ணிட்டு இந்த கீரை எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு துணியில போட்டு நல்லா பிழிஞ்சிங்கன்னா அந்த சாறு வரும். அந்த சாரோட சேர்த்து ஒரு 25 கிராம் மட்டும் எலுமிச்சப்பழ சாறை விட்டுட்டு நெய் போட்டு நீங்க எப்பவும் தாளிக்கிற மாதிரி தாளிச்சு கொட்டிட்டு பகல் உணவுல வந்து ரசம் ஊத்துறதுக்கு பதிலாக இதை ஊற்றி சாப்பிட சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு குறிப்பு. மலக்கட்டு நீங்கும், சிறுநீர் வந்து நல்லா முறையாக போகும், உடல் வந்து நல்லா கலகலப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இரத்த மூலம் தணியும், தள்ளு மூலம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த குறிப்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. புழுங்கல் அரிசி சோறுல சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. பச்சரிசி சோறுல சாப்பிட்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு ஒத்து போகாது, பேதியாகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த முளைக்கீரைக்கு கிட்டத்தட்ட 6 சமையல் முறை சொல்லியிருக்காரு நோய் நீங்கிறதுக்கு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், சின்ன சின்ன உபாதைகள்லாம் இருக்கு, அதுக்கு வந்து மருத்துவர் திருமலை நடராசன் அவர்கள் என்ன மாதிரியான குறிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அதை வந்து படிச்சுட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.